எங்கேயாவது வெளில போலாமா பாப்பான்னு என் தம்பி கேட்ட அடுத்த செகண்ட் நான் சூஸ் பண்ண இடம் டிமார்ட்டு தாங்க. நான், தம்பி, தம்பி ஒய்ஃபு, சோனா குட்டி எல்லாம் சேர்ந்து நியர்பை இருக்க டிமார்ட்டுக்கு வந்திருந்தோம். இந்த டிமார்ட் நான் சூஸ் பண்ணதுக்கான காரணம், பரிதாபங்கள் சேனல்ல நிறைய டிமார்ட் பேஸ் பண்ணி வீடியோ பார்த்து சிரிச்சிருக்கேன். சென்னையில் டிமார்ட் இருக்கு, பட் நான் அவ்வளோ போனதில்லை. ஆனால் பெங்களூர்ல இருக்க டிமார்ட் நல்லா இருக்கும்னு என் தம்பி சொன்னதுனால சரி ஓகே, அப்படி என்னதான் இருக்கும், அந்த வீடியோ சொல்ற மாதிரி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தலான்னு வேக வேகமாக வந்தாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் ஐட்டம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்னு என் தம்பி சொன்னான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ட்ரெஸ்ஸு, செருப்பு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருந்தது. ஸோ இங்கே பாப்பாவும் சோனாவும் பயங்கரமாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சோனா குட்டி பாப்பாவை ட்ராலியில் வச்சு தள்ளி தள்ளி விளையாண்டுட்டு இருந்தா. தம்பியும் தம்பி ஒய்ஃபும் டிமார்ட் பேஸ் பண்ணி நிறைய பரிதாபங்கள் சேனலில் வீடியோஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரீல்ஸ் மேக் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பார்த்து சிரிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் மூணு T shirt ninety nine rupees தான், குவாலிட்டியாக இருந்தது. பேண்ட் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பும் போது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிருந்தது. உண்மையிலே அந்த சேனல்ல சொன்ன மாதிரி உள்ள நுழைஞ்சா டைம் போறதே தெரிலங்க. இந்த டிமார்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்க சர்ஜாபூர்ன்ற ஏரியால இருக்கு.